உயிர் பிரிகிற நேரம் என்னமோ அல்லாஹ் அவனோட இறக்கப்பட்டு கலிமாவை சொல்லிட்டார். அந்த ஒரு வினாடியுடைய பெறுமதி என்ன தெரியுமா? நெடூடி காலம் சொர்க்கவாதி. இதுதான் நேரத்துடைய பெருமதி. நேரம் பொறுமதியானது சகோதரர்களே. வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சும்மா சத்தியம் செய்ய மாட்டானே குர்ஆன்ல. நேரம் கொடுக்கல. உலமாக்கள் சொல்லுவாங்களாம், பேசிக்கொண்டிருந்தா பணத்தை தாரோம், நேரத்தை தரையில. நேரத்தை தர முடியாது. நேரம் பொறுமதியானது சகோதரர்களே. சென்ற ஆண்டை விடுங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டுடைய ஒவ்வொரு நாளும் பிரயோஜனமாகிட்டா தஹஜ்ஜத்துக்கு எழும்பி யோசிங்க. ஒவ்வொரு ஆயத்தை அவங்களுக்கு சொல்லலாம். பொறுமதியான நேரம் இருக்குது. அதுல மிக பொறுமதியான நேரம் என்ன தெரியுமா? தஹஜ்ஜுத். அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. நபியே தஹஜ்ஜத்ல எழும்புங்க. அல்லாஹ் பொறுமதி இல்லை அல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்க மாட்டானே. நபிக்கு சொன்னா, நபியே தஹஜ்ஜுத் எழும்புங்க. அப்ப தஹஜ்ஜுத்ல தூங்குறது பொறுமதியா, தொழுகிறது பொறுமதியா? நீங்க யோசி.